இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் விருச்சக ராசிக்கு உண்டான பலாபலன்கள். பொதுவாக விருச்சிகம் இப்போ ஜெயிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. மார்ச் பதினெட்டு வரைக்கும் இருக்க போதுங்க. அப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார், உச்சம் பெறுகிறார். உங்கள் ரெண்டாம் அதிபதி பஞ்சமஸ்தான. முதல்ல விருச்சக ராசி இப்போ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். முதல்ல இந்த ராசி பார்த்திங்கன்னா சில காலம் கடைசி ஒரு அஞ்சாறு மாதத்தை இந்த ராசிக்கு நல்ல பலன்கள் சொல்கிறது காலகட்டமும் வரல. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தது. அதுக்கப்புறம் கேதுவின் பிடியில், புதன் பகை வீட்டில், சுக்கிரன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பாடா நீங்கள், ஆனால் விரைய செலவு. இப்போ தான் செவ்வாய் தன் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். வலு பெறும் காலகட்டம். ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். வாங்கல்கள், பேச்சுவார்த்தைகள் சீராகும். ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவிட்டி வந்தாச்சு. தடைகள் எல்லாம் விலகுது. தடைகள் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, வேலை ரீதியாக எல்லாத்துலேயுமே ஸ்லோ டவுன் தான். இப்போ சக்ஸஸ். முதல்ல ஃபஸ்ட்டு உங்களுக்கு குருபலன் வந்தாச்சு. குருபலன் மன மகிழ்ச்சி உண்டு. உங்கள் ராசி மற்றும் மூன்றாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ பயணங்கள் விருத்தியாகும், சுப தகவல்கள் தேடி வரும். அஞ்சாம் இடம் பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த இன்பச் சுற்றுலாக்கள் செல்லும். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு பகவான். உங்கள் ராசி அதிபதி இப்போ நல்லா இருக்கார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மாறும் பொழுது இந்த இப்போ குரு வக்ரம் பெற்றிருக்கு. வக்ரம் பெற்று இப்போ குருபலன். அப்புறம் திருப்பி எட்டாம் இடத்துக்கு வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும். வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும்போது என்னென்ன தொந்தரவுகள், மருத்துவ செலவு பார்த்தா க்யூர் ஆகும். மருத்துவ இதயம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், லங்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், போன் சம்மந்தப்பட்டது, நீ ஜெயின் பெயின், இது அத்தனையும் சரி செய்ய காலகட்டம் வந்தாச்சு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் விருச்சக ராசிக்கு உண்டான பலாபலன்கள். பொதுவாக விருச்சிகம் இப்போ ஜெயிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. மார்ச் பதினெட்டு வரைக்கும் இருக்க போதுங்க. அப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார், உச்சம் பெறுகிறார். உங்கள் ரெண்டாம் அதிபதி பஞ்சமஸ்தான அதிபதி உச்சம். அது மட்டும் இல்லாமல் அதில் நவம்பர் பதினெட்டுக்கு மேலே வக்ரம் பெறும் நிலை. வக்ரம் பெற்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற கிரகத்தோடு தொடர்பு ஏற்படுத்தும். அதை பற்றின சூட்சுமத்தை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல விருச்சக ராசி இப்போ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். முதல்ல இந்த ராசி பார்த்திங்கன்னா சில காலம் கடைசி ஒரு அஞ்சாறு மாதத்தை இந்த ராசிக்கு நல்ல பலன்கள் சொல்கிறது காலகட்டமும் வரல. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தது.
அதுக்கப்புறம் கேதுவின் பிடியில், புதன் பகை வீட்டில், சுக்கிரன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பாடா நீங்கள், ஆனால் விரைய செலவு. இப்போ தான் செவ்வாய் தன் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். வலு பெறும் காலகட்டம். ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் கிடைக்குங்க. மனசில் நினச்ச ஒரு விஷயம் பர்ஃபெக்டாக நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிறது மற்றவங்களுக்கு கரெக்டாக புரியாமல் இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் உங்களை பற்றி பார்த்தீங்கன்னா கோவப்படுறேன்னு சொன்னதாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மற்றவங்க ஹர்ட் பண்ணுறதா இருக்கும். இல்லை உங்களை ஹர்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்கல் வாங்கல்கள், பேச்சுவார்த்தைகள் சீராகும். ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவிட்டி வந்தாச்சு. தடைகள் எல்லாம் விலகுது. தடைகள் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, வேலை ரீதியாக எல்லாத்துலேயுமே ஸ்லோ டவுன் தான். இப்போ சக்ஸஸ். முதல்ல ஃபஸ்ட்டு உங்களுக்கு குருபலன் வந்தாச்சு. குருபலன் மன மகிழ்ச்சி உண்டு. உங்கள் ராசி மற்றும் மூன்றாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ பயணங்கள் விருத்தியாகும், சுப தகவல்கள் தேடி வரும். அஞ்சாம் இடம் பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த இன்பச் சுற்றுலாக்கள் செல்லும் காலகட்டம். இப்போ என்ன சார் ஆல்ரெடி விரைய செலவு பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு கோயில் ட்ரிப்பாக இருக்கலாம், இல்லை நண்பர்களோட வெளியே வட்டாரது, ஃபேமிலியோடலாம் கொஞ்சம் வெளியே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரப்போகுது. இது மார்ச் பதினெட்டு வரைக்கும் இருக்கேன். வாய்ப்பு இருந்தால் ஒரு டைம் போயிட்டு வாங்க. நிச்சயமாக அதிலிருந்து ஒரு மாற்றம் வரும். நான் நிறைய ஃபஸ்ட்டு சொன்னேன், ஃபஸ்ட்டு எவ்வளவோ செலவாகி போச்சு, ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வாங்க. அதே மாதிரி நீர் உள்ள இடத்துக்கு கொடுத்தேன். நீர் உள்ள ஸ்தலம், ஒரு சிலருக்கு ஃபால்ஸ் போகலாம், கடல் சார்ந்தது, இந்த ஆறு ஏரி குளம், ஒரு இந்த கோவை வட்டார பகுதியில் ஒருத்தன் கிஷ்கிந்தா அந்த மாதிரி கொடுத்தோம். கேரளா பக்கம் பாலக்காடில் ஒன்று இருக்குன்ட்டு. அப்போ பார்க்கும்போது அதுக்கு இதுக்கு என்ன பரிகாரம்? சந்திரன் தாங்க உங்களுக்கு பரிகாரமே. ரைட். இப்போ ஃபஸ்ட்டு பொருளாதார ஜபம், ஃபஸ்ட்டு பொருளாதார உயர்வு உண்டு. ரெண்டு அஞ்சு குறைவர் அஞ்சில் இருக்கும்போது குலதெய்வ அனுகிரகம் உண்டு. பொருளாதார ரீதியாக இருக்குது. குடும்ப ஒற்றுமை உண்டு. நகைகள் பாதுகாக்கப்படும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நகை ரேட்டு இன்றைக்கி கூட தான், ஆனால் நகை வாங்குகிற யோகம் உண்டு. அடகு வைத்த நகையை மீட்கக்கூடியது. சார் நகையை மீட்டுருவோமா இல்லை வித்துடலாமான்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள், வித்துறாதீங்க வித்துறாதீங்கன்னு சொன்னேன். இப்போ நகையை மீட்கிற காலகட்டமே வந்தாச்சு. நகையை மீட்டு டெபாசிட் பண்ணக்கூடிய அம்சம் வந்தாச்சு. குழந்தைகளால் பெருமை. இந்த ராசிக்காரங்க குழந்தைகளால் பெருமை. அஞ்சாம் இடம் தாங்க சினிமா, கலைத்துறை, ஸ்போர்ட்ஸு, மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை. ஒரு சிலர் திருமணமே ஆகலை, அதை பற்றி சொல்கிறோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வம் கண்டுபிடிக்காத முடியாதவங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியலாதுன்னு. ஏன்னா உங்கள் அஞ்சாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஹிண்ட்டோ பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட ஹிண்ட் கிடச்சிரும். பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது அந்த பாயிண்டில் உங்களுக்கு நல்லது நடத்துரும். இப்போ இதோட முக்கியமாக சார் வேலை உங்களுக்கு லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் செவ்வாய் தான். செவ்வாய் ஆட்சி பெறுங்காலும் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. இப்போ வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். வேலையில் இருக்குன்னு அடுத்து டெவலப்மெண்ட் போகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்காதுங்க.
ப்ரெஷர் இல்லை, ப்ளஷர் தான் இருக்குது அப்படிங்களாம். அந்தளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய காலகட்டம். இன்னொன்று, புதுசாக படிக்க போகிறீங்க. இதை சொன்னோன்னே சொன்னாங்க, காலம் போன காலத்தில் படிக்கிறதா. காலம் அப்டேட் ஆகும்போது அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா அவுட் ஆஃப் டேட் ஆயிடுவோம். இப்போ புதுசாக உங்களுக்கு கற்றுக்கக்கூடியது உங்கள் எந்த ஃபீல்டாக இருந்தாலும், கம்ப்யூட்டர் ஃபீல்டாக இருந்தாலும் இருக்கலாம், வண்டி வாகனமாக இருந்தாலும் இருக்கலாம், ஈவன் கட்டடத்துறையில் கூட சொன்னேன் இருக்கும்னு. அப்போ எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் அடுத்த படிநிலைக்கு போக வா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும், படித்தா புரியும். அதுதான் இங்கே முக்கியம். எத்தனையோ பேர் ட்ரை பண்ணுறாங்க, வாய்ப்பு இல்லையே. ஒருத்தர் நல்லா பாருங்கள், அவர் வயசு அவங்க பேரனோட சேர்ந்து ஹிந்தி கிளாஸ் போகிறார். ஏன்னா அவங்க அவங்க நார்த் இந்தியாவில் அவங்க பொண்ணுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சி நார்த் இந்தியாவில் இருக்காங்க. அப்போ நாங்கள் பின்னாடி படிக்கணும். அப்போ இன்னொரு பேரன், அந்த பேரன் கூட அவன் ஹிந்தி கிளாஸ் போகிறான்னு போய் ஹிந்தி படிச்சுட்ருக்கார் பாருங்கள். அப்போ ஹிந்தி சம்மந்தப்பட்டதுக்கு அவங்க அவங்க அது மாதிரி ஏதோ ஒன்று படிப்பாங்க. ஒருத்தர் மியூசிக், உங்களுக்கு அது மாதிரி ஏதோ ஒன்று படிக்க வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். ரைட், திருமணம். ஃபஸ்ட்டு திருமண யோகம் உண்டு. முதல்லாம் பார்த்து இருக்குது இல்லைன்னு ஒரு குழப்பமாக வந்தது, இப்போ திருமணம் உண்டு. திருமணத்தில் பார்த்திங்கன்னா ஒன்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்கள் தாய் ஒத்துக்கிட்டால் தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. தாயோ தந்தையோ அவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லணும். யாரோ ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காத சூழ்நிலை வரதான் இந்த விருச்சகத்தை அமைப்பேங்க. அம்மாவுக்கு பிடிச்சா அப்பாவுக்கு பிடிக்கல, அப்பா. அப்போ பொதுவாக கரெக்டாக இருக்கா இல்லையா, எது ரெண்டு பேர்த்தில் எது சொல்கிறது கரெக்டுன்னு பாருங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் சொந்த பந்தமோ ஃப்ரெண்ட்ஷிப்டோ ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு இன்னொருத்தர் கன்வின்ஸ் பண்ண பார்க்க வேணும். ராசிக்கு இப்போ அப்பா ஓகேன்னு சொன்னால் அம்மா இல்லைங்கிறாங்க. ஆக மொத்தம் அந்த கான்வர்சேஷன்லேயே அந்த வரம் தள்ளி தள்ளி போயிடும். இப்போ தாய் தந்தை இருவருக்கும் ஒத்துக்கிற சூழ்நிலை உண்டு. ஃபஸ்ட்டு ஜா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜாதக மேட்சிங், நட்சத்திர மேட்சிங் மட்டும் பார்க்குறீங்க, அது மட்டும் பார்க்கணும். நட்சத்திர மேட்சிங் பண்ணணும், கட்ட பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தங்கள் பலதும் பார்க்கணும். அப்போ தான் சிறப்பாக இருக்கும். திருமண தேதி உங்கள் திருமண வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணிடுது, அதை விட்டுற வேண்டாம். ரைட், இப்போ அடுத்தது முக்கியமாக இப்போ உங்களுக்கு பூர்வீகம் பூர்வீகத்தில் உண்டு. இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட் யோகமாக உண்டு. சேமிப்பு சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கடனிலிருந்து மிக வெளியே வர வாய்ப்புண்டு. தொலைத்த பணங்கள் இல்லை விரயமான பணங்கள் மீண்டு வர வாய்ப்புண்டு. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஆர்வம் வரும். ஷேர் மார்க்கெட் நான் ட்ரேடிங் எப்போயுமே ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா சந்திரன் நீச்சம் உங்களுக்கு. சந்திரன் நல்லா இருந்தால் தான் இன்ட்ராடே ட்ரேடிங் போகணும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் உண்டு. சுக்கிரன் ஏழாம் அதிபதியால் இடிஎஃப் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, அது பண்ணலாம். ஆன்லைன் கேமிங் கூடாது. ரைட், அடுத்து பிஸ்னஸ். பத்தில் பாவியாவது இருக்கணும். ஏன் பாவியே இருக்கேன்ட்டு கேது பகவான் இருக்கார். இப்போ அது வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட தொடர்பு, தொழிலில் மாறுதல் உண்டு. சம் சட்டம் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அனைத்து திருத்தமும் பண்ண சரியான காலகட்டம். கேதுன்னு ஒருத்தவங்க நிறைய பேர் வந்து பத்தில் கேது வந்துருச்சு, ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராசஸ் பண்ணாலும் கிடைக்கும்னு. கிடைக்குமா அப்படின்னா கவர்மெண்ட் அத்தனை விஷயத்தையும் ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்ட அத்தனை இதையும் இப்போ தான் போயிட்டுருக்கு. அவர் அவர் பெரிய மல்டி பிஸ்னஸ். அதில் வேலையாட்கள் அமையலை அமையலைன்னு பத்தில் கேது வந்துருக்கு, கண்டிப்பாக வருவாங்க. நார்த் இந்தியன்லேருந்து வருவாங்கண்ணே. ஏன்னா கேதுன்னு அந்நிய கிரகம். நார்த் இந்தியன் எம்ப்ளாய்க்கு நிறைய பேர் கிடச்சிருக்காங்க.
அப்போ அதுக்கு பத்தாம் இடத்துல கேது வரும்போது விநாயகர் சம்மந்தப்பட்ட வழிபாடு, விநாயகருக்கு அர்ச்சனைகள், சங்க சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணிக்கங்க. இன்னும் தொழிலை விருத்தி பண்ணக்கூடியது. பத்தாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிக்கிறார். தடைகள் எதுவும் இல்லை. தொழில் வளர்ச்சி உண்டு. ஆக தொழில் சிறக்க வாய்ப்பு இருக்குது. புதுசாக பர பரிமாற்றம் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது, பார்க்கலாம். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இப்போ ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா மனஸ்தாபம் இருந்து இப்போ தான் சரியாகும். ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொன்ன விருச்சிக ராசி தான். அவ்வளோ பண்ணேன், நான் ரெஸ்பெக்ட் பண்ணலை, ஹெல்ப் பண்ணலை. சரி, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இந்த ராசி பார்த்திங்கன்னா நம்பி நம்பி ஏமாந்தது, செஞ்சு செஞ்சு ஏமாந்தது தான் இந்த ராசி. கொஞ்சம் காலகட்டமாக அவ்வளோ நல் நல்லது நடக்கணும்னு போராடி பண்ணி கடைசியாக கெட்ட பேர் வாங்குச்சு. அது காலகட்டம். பொதுவாக இந்த ராசிக்கு அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் எல்லா நேரமும் அப்படியே வராது. அப்போ இந்த காலகட்டம் மாறுது. தசாபுத்தி அந்தரங்கள் வரும்போது நல்ல காலம் வரும். ரைட், இப்போ லாபங்கள் இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது விருத்தி பண்ணுங்கள். உடம்பு சம்மந்தப்பட்டதும் பார்க்கணும். பாயிண்ட் இங்கே தான். ஏன்னா அவங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு பகவான். உங்கள் ராசி அதிபதி இப்போ நல்லா இருக்கார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மாறும் பொழுது இந்த இப்போ குரு வக்ரம் பெற்றிருக்கு. வக்ரம் பெற்று இப்போ குரு பலன். அப்புறம் திருப்பி எட்டாம் இடத்துக்கு வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும். வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும்போது என்னென்ன தொந்தரவுகள், மருத்துவ செலவு பார்த்தா க்யூர் ஆகும். மருத்துவ இதயம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், லங்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், போன் சம்மந்தப்பட்டது, நீ ஜெயின் பெயின், இது அத்தனையும் சரி செய்ய காலகட்டம் வந்தாச்சு. பார்க்கும்போது எந்த மருத்துவத்தை பார்த்தா க்யூர் ஆகும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். ரைட், இப்போ மாணவர்கள் மாணவர்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் பயணங்கள் உண்டு. வளர்ச்சி இருக்கும். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. நான் ரீசெண்டாக நிறைய பேர் ஒருத்தர் ஹெச்என்பிபி அப்ளை பண்ணுறேன் அதுன்னு சொன்னார். அவங்க கம்பெனி மூலம், சார் பார்த்துக்கங்க ட்ரம்ப் காலம். அப்போ இன்றைக்கி தான் சொன்னாங்க ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டார் சார் அப்படின்னு. நான் சொன்னேன் ஆல்ரெடி உங்களுக்கு அமைப்பு இல்லைன்னே, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்போ வெளிநாடுங்கிறது படிப்பு படிப்புக்கு சாதகமாக இருக்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு. வேலை சம்மந்தப்பட்டதுன்னா யூஎஸ் தவிர மற்ற கண்ட்ரி ட்ரை பண்ணலாம். பொதுவாக இந்த ராசிக்கு ஆஸ்திரேலியா, நான் நிறைய பேருக்கு ஆஸ்திரேலியா ரெஃபர் பண்ணியிருந்தேன். அப்புறம் யூரோப் யூரோப் சம்மந்தப்பட்டது நல்ல வளர்ச்சியாக இருக்குது. பட் ஜாதக ரீதியாக பார்த்தா லக்ன அம்சங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருந்தா இந்த கண்ட்ரி கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இருப்பது பார்த்தீங்கன்னா மலை மேல் உள்ள முருகர். நீர்நிலை ஒரு முருகர் தான் பொதுவாக கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் செவ்வாய் இன்னும் வலுப்படுத்தணும். இத்தனை நாளாக அவ்வளோ கஷ்டம் வந்தாச்சே, மலை மேல் இருக்கிற ஒரு முருகர். அப்போ எல்லா பக்கம் குன்று இருக்க விடலாம் குமரன் தானே இருக்கார். ஒரு கோயிலை பிடிச்சிக்கங்க ஊர் பக்கம், நிச்சயமாக ஒரு இந்த மார்ச் பதினெட்டு வரைக்கும் வளர்ச்சியாக இருக்கும். விட்டதெல்லாம் பிடிச்சிக்கலாம். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.